செம்மல் வ.உ.சியின் புகழ். செக்கிழுத்த செம்மல் வ.உ.சியின் புகழ். செக்கிழுத்த செம்மல் வ.உ.சியின் புகழ். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி புகழ். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி புகழ்.
நமது பிரதமர் நரேந்திர மோடி வந்தே வந்தே வாழிய வாழிய வாழியவே. செக்கிழுத்த செம்மல் புகழ், முத்து நகர் சிங்கம் புகழ், கப்பலோட்டிய தமிழன் புகழ், இந்திய சுதந்திர போரினிலே இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற வ.உ.சி புகழ். வாழிய வாழிய வாழியவே. நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடாத வ.உ.சி புகழ் வாழியவே. பாரத் மாதா கே.
போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய 153வது பிறந்தநாள் விழாவில் அவர்களுக்கு மரியாதை செய்வதில் பாரதிய ஜனதா கட்சி பெருமிதம் கொள்கிறது. எங்களோடு இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் தயாசங்கர், மாவட்ட பொதுச் செயலாளர்கள், இன்னும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு கலந்திருக்கிறோம். வ.உ.சி என்பவர் இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் இந்த உலகத்தில் நீர் உள்ளளவும் இந்த மண் உள்ளளவும் நிலைத்து நிற்கின்ற மாபெரும் தலைவர். இன்றைக்கு நாமெல்லாம் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் விட்டவர் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். இன்னைக்கு எத்தனையோ பேர் அவருக்கு உரிமை கொண்டாடலாம். இன்னைக்கு இந்த மணிமண்டபம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதல் காரணமாக இருந்தவர் மறைந்த முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் என்னை சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இந்த தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்த நேரத்தில் அவருடைய முதல் கோரிக்கையை வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் எந்த இடத்துல கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள்.
ADMK.
நாகராஜன் கொஞ்சம் அமைதியா.
இந்த தொகுதி மக்களின் விருப்பப்படி புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அன்றைக்கு 75 லட்ச ரூபாய் செலவில் ஒரு செக்கும் வ.உ. சிதம்பரனாருக்கு முழு உருவ சிலையும் அமைத்து கொடுத்தது அன்றைய முதலமைச்சர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். அதற்கு காரணமாக இருந்தவன் அடியேன் nainar nagenthran என்பதை நான் பெருமையோடு இந்த நேரத்தில் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். வேற உங்களுக்கு செய்தி என்ன வேணும்?
தமிழகத்துல பெண் காவல்துறை உயரதிகாரி சாலையில் வச்சு தாக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
மேற்கு வங்காளத்தில் ஒரு பெண் பரிதாபமான முறையில் கற்பழிக்கப்பட்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்காக போர்க்கொடி தூக்கிறது தான் இந்த ஆளுங்கட்சியினர். ஆனால் தமிழகத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா முதலமைச்சர் இருக்கிறது அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதனால இங்கே அவங்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியல. சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை. எல்லா பள்ளிக்கூட வாசல்லையும் கஞ்சா விற்காங்க. ப்ரெஸ்ஸில் நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எழுதவே மாட்டேங்கிறீங்க. எல்லா ப்ரெஸ்ஸையும் தான் சேர்த்து சொல்கிறேன். கஞ்சா அப்படின்னு கிராமம் கிராமமாக வைக்கிறாங்க. வஉசி பிறந்தநாள் விழாவிலையாவது நீங்கள் இதை வந்து ப்ரெஸ்ஸில் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி எழுதுனா பரவாயில்ல. எங்களை மாதிரி ஆள் ஏதாவது சொன்னீங்கன்னா அதை பெருசாக 4 மாதம் போடுறீங்க. 4 கோடி ரூபா nainar nagenthran போட்டுக்கிட்டே இருப்பாங்க 4 வருஷமாக. ஆனால் அங்கே தினசரி கற்பழிப்பு கொலை நடந்துக்கிட்டே இருக்கு. அதை விட நான் 2 நாளைக்கு முன்னாடி கொழும்பு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்த விஷயத்தான் பார்த்தா எல்லா தமிழக பெண்களும் கற்பழிக்கப்பட்ட இடத்துலேயே அவங்க கத்தியால் அந்த மர்ம உறுப்பை குத்தி கொன்று இருக்காங்க. கொழும்பில் நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் யாரும் நீங்கள் நினைவுபடுத்தவே மாட்டேங்கிறீங்க. ஆனால் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் ஒரு பேரளவில் உண்ணாவிரதம் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு தமிழர்களுக்காக குரல் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அதை ப்ரெஸ்ஸில் நீங்கள்லாம் ஒன்றும் பெருசாக எழுதவே மாட்டீங்க. 4 கோடி ரூபா nainar nagenthran பேசிக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் ப்ரெஸ்ஸில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் என்னுடைய அன்புக்குரிய நெல்லை பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் எனக்கு 40 வருஷமாக எல்லா சப்போர்ட்டும் பண்ணியிருக்கிறீங்க. அதனால் உங்களை யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து பொதுவாக உங்களுடைய தலைமை செய்தி அலுவலகம் சென்னைக்கெல்லாம் அனுப்பி இந்த மாதிரி சம்பவங்கள் நீங்கள் இப்போ கேட்ட கேள்விகளை கேட்டுட்டு அங்கே பார்த்துட்டே இருக்கீங்க. கேட்ட கேள்வி கஞ்சா கற்பழிப்பு தமிழ்நாடு நடக்குத உங்கள் தலைமை அலுவலகத்தை சொல்லி அதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
தமிழக முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டினார்னு சொல்றீங்க. முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டி அவர் ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. ராகுல் காந்தி பதிலுக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டுவோம்னு, சென்னையில ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டுவோம்னு சொல்லி.
இல்லை, அதாவது நான் சைக்கிள் ஓட்டுறத குறையா சொல்லலை. அதாவது வெளிநாடு போகும்போது முதலமைச்சர்கள் அவங்களுடைய இதை வந்து நான் குறையா சொல்லலை. பட் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
இப்போ அவங்க சைக்கிள் ஓட்டுறதையோ அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதையோ குறையா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
பாரதிய ஜனதா கட்சியில ஒரு குழு போட்டிருக்காங்க. குழுவினுடைய தலைவர் டெல்லியில போய் எல்லா தலைவர்கள் எல்லாம் பார்த்து வந்திருக்கிறாரு.
ஆமாம்,
என்ன இது பாரதிய ஜனதா கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது? நீங்க அதுல குழுவில் உங்க பெயர் இடம்பெறலையே.
பிரச்சனை கிளப்புறீங்களா?
இல்லை, எல்லா இதுலயும் எல்லாரும் பேரும்
அதாவது என்னை பொறுத்த மட்டும் என்னென்னா, கட்சி தலைமை ஒரு முடிவெடுத்து அனுபவிச்சிருக்கிறாங்க. அதில் h Raja அவர்களை தலைமையாக போட்டிருக்கிறாங்க. 7 பேர் குழுவில் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அவங்க போய் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கறதுக்காக வேண்டி அவங்க போயிருக்காங்க. அதனால் என்ன போட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு பிட்டெல்லாம் இப்படி அடிச்சு விடாதீங்க.
நிறைய பேர் கலந்து ஆலோசனை பண்ணி தானே அவங்களுக்கு
நடிகர் விஜய் மாநாட்டுக்கு வந்து இன்னும் நடிகர் விஜயுடைய மாநாட்டுக்கு கள்ளக்குறிச்சியில தமிழக அரசு இன்னும் அனுமதி கொடுக்கல. 20 கேள்வி 21 கேள்வின்னு கேட்டுட்டே இருக்காங்க. விஜயை பார்த்து தமிழக அரசு திமுக பயப்படுதா? அப்படின்னு?
அதாவது பயப்படுதோ இல்லையோ, எந்த கட்சியை ஆரம்பித்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது. கட்சி மாநாடு நடத்துறதுக்கு அரசாங்கம் நிச்சயமாக அனுமதி கொடுக்கணும். அனுமதி கொடுக்கத்தான் வேணும்.
இது 21 கேள்விங்கிறது இதுவரைக்கும் நடந்த மாநாடுகள்ல எந்த கட்சிக்கு இது போன்ற கேள்விகள் கேட்கப்பட்டதா தெரியலையே. இது அப்படிங்கிறது வந்து ஆளுங்கட்சி வந்து விஜயை பார்த்து பயப்படுதுங்கிற மாதிரி.
ஒருவேளை நீங்கள் சொன்னது மாதிரி விஜயை பார்த்து பயப்படலாம். கேட்டு அனுமதி கொடுத்துட்டு போனால் அந்த பிரச்சனையே வராது. எப்பொழுதுமே ஒரு கேள்விக்கு எஸ்ஆர்னு சொல்லிட்டோம்னா அதுக்கு அது ஒரு சப் கொஸ்டின் வராது. உங்களுக்கு 21 கொஸ்டின் தேவையே இல்லை.
சார், vijayadharani வந்து ஏற்கனவே இந்த கட்சிக்கு வந்து சேர்ந்ததுக்கு அடுத்து இப்ப ரீசெண்டா ஒரு சில ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க
இந்த கட்சிக்கு வந்து எனக்கு பொறுப்புகள்லாம் தருவாங்க, முக்கியமான பொறுப்புகள்லாம் தாரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனா எனக்கு இதுவரை கொடுக்கல, அந்த பதவி எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேர்தலில் சீட்டு கொடுப்போம்னு சொன்னாங்க, அதுவும் தரல. அப்புறம் பொறுப்பு தருவோம்னு சொன்னாங்க, அதையும் தரல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. எப்படி அது?
நீங்களுமா? அதாவது எப்படின்னா,
பருவம் தானே ஆகும்.
அவங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவங்க வந்து இன்னும் 2 வருஷம் பதவி காலம் இருக்கும்போது அதை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பதவி நிச்சயமாக கொடுக்கத்தான் வேணும். அதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம். நிச்சயமாக வருங்காலத்தில் அவர்களுக்கு உரிய பொறுப்பு பதவிங்கிறது கொடுப்பாங்க. இப்போ நானும் அதிமுக அமைச்சராக இருந்தேன், மிகப்பெரிய பொறுப்புலலாம் இருந்தேன். வந்து துணைத் தலைவர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ சட்டமன்ற குழு தலைவர்னு கொடுத்துருக்காங்க. 4 பேர், 40 பேர் இருந்தாலும் குழு தலைவர் தான், 4 பேர் இருந்தாலும் குழு தலைவர் தான். அதனால் வந்து இப்போ எனக்கு பதவியே இல்லை. ஆனால் அதுக்காக வேண்டி நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நிச்சயமாக அவங்களுக்கு பதவி கொடுக்கணும். அதை வந்து கட்சி மேலிடம் கொஞ்சம் காலதாமதம் சுணக்காமல் நிச்சயமாக கொடுக்கணும், கொடுக்க சொல்லுவோம்.
சார், 2021ல இருந்து இப்போ வரைக்கும் திமுக ஆட்சி காலத்துல 220 கோடிக்கு மேல வந்து விளம்பர செலவு மட்டுமே பண்ணியிருக்காங்க ஒரு ஆர்டிஐ இருக்கு சார்.
ஆமாம்,
இந்த 3-4 வருஷத்துக்கு மட்டும் விளம்பர செலவு, அதாவது திட்டங்களை பத்தி பேசுறது, அதுக்காக தமிழகத்துல செலவு பண்ணிருக்காங்க.
எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ, அதாவது செய்யக்கூடிய காரியங்களை விட செய்யக்கூடிய விளம்பரங்களுக்கு தான் அதிகமாக முன்னுரிமை கொடுத்துருக்காங்க.
எல்லா காலங்களிலும் பார்த்தா தேர்தலில் பார்த்தா ஒன்றும் சொல்லுவாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லா குடும்ப பெண்களுக்கும் 1000 ரூபா கொடுக்கணும்னு வந்த உடனே கொடுப்பேன்னு சொன்னாங்க. 2 வருஷமாக கொடுக்கல. இப்போ தான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்த உடனே அதை அப்போ கையில் கொடுக்குற மாதிரி கொடுத்து இப்போ மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அது ஆரம்பத்திலிருந்தே கொடுத்துருந்தா அது வந்து எல்லாருக்கும் ஒரு உதவியாக இருக்கும், சொன்னதை செய்யக்கூடிய அரசுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து அவங்க இப்போ தான் கொடுத்துருக்காங்க. விளம்பரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ ஏற்கனவே தொழிற்சாலைகள் வருது அப்படிங்கிறாங்க, எல்லாம் கையெழுத்து போட்டுகிட்டே இருக்காங்க.
முதலீடுகள்
தொழிற்சாலை எங்கேயும் வந்தது மாதிரி தெரியல. முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கார், அவ்வளோதான்.
இல்ல, முதலீடுகள் நீங்க சொல்லிட்டீங்க, பாதி பதில் சொல்லிட்டீங்க.
மீண்டும் திமுக அதிமுகவோடு கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்குதா? இந்த குழுவை வைத்து
மீண்டும்
அதிமுகவோடு ஒரு இணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதா?
அதாவது எனக்கும் வந்தால் ரொம்ப சந்தோஷம்தான்.
மதிப்பீடு பண்ணாரு ஒரு மதிப்பீட்டு குழு நேற்றுக்கு திருநெல்வேலி மாவட்ட தென்காசி மாவட்டத்தை பார்வையிட வந்திருந்தாங்க. ஓகே, ஆய்வு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு மதிப்பீட்டு குழு தலைவர் காந்திராஜன் தெரிவித்தாரு. நீங்க திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரா மதிப்பீட்டு குழுல எதுவும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தீங்களா? இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பொதுவான செயல்பாடுகள் எக்ஸிகியூஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்குறேன்.
திருநெல்வேலி மாவட்டம் நான் ஏற்கனவே சந்திக்க முடியல, என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நான் கொடுத்துருக்கேன். அதாவது மானூர் கூட்டு குடிநீர் திட்டம் வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட 2012-13 போட்டது, இன்னும் முழுசாக செயல்பாட்டில் இல்லை. அதை வந்து உடனடியாக ஏற்கனவே நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு நேரு அவர்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன், செஞ்சு தரணும். அவர்கள்ட்டையும் மனு கொடுத்துருந்தேன், அது கார்பரேஷனுக்கு வந்திருக்கு. அது ஒன்று. பிற சாலைகள் ரோடுகளெல்லாம் போட சொல்லியிருக்கோம். ஏன்னா மானூர் திருநெல்வேலி தொகுதி மட்டும் இல்லை, மாவட்டம் முழுவதுமே நிறைய சாலைகள், கிராம சாலைகள் போட வேண்டியிருக்கு. அதுக்கு நான் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறேன். அருணா, எங்கே இது இந்த லெட்டர் இருக்கா? அந்த லெட்டர் ஏதாவது காப்பி இருக்காப்பா? எல்லாமே கொடுத்துருக்கோம். அது மாதிரி திருநெல்வேலியில் ஒவ்வொரு வார்டுக்கும் 2 இடத்துல வந்து போர் போட்டு வாட்டர் டேங்க் கொடுக்க வைக்கிறதுக்காக வேண்டி சொல்லியிருக்கேன் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து. ஸோ அதுக்கும் நம்ம ரெப்ரசன்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு சங்கந்தரடு கிராமத்துக்கு வந்து ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்த கிராம சாலைகள் திட்டம் 1000 கோடி ரூபாய்க்கு அறிவித்தாங்க. அதில் இப்போ 2 கோடி ரூபாய்க்கு என்னுடைய சங்கந்தரடுக்கு ரீட்டைனிங் வால் கட்டி ரோடு போடுறாங்க. அப்புறம் ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே மத்திய அரசுடைய பணம் இன்றைக்கி 100 கோடி ரூபா, ஒரு கிரிட்டிக்கல் கேர் சென்டர் 70 கோடி ரூபா, இன்றைக்கி 200 கோடி ரூபாய்க்கு மேலே மத்திய அரசுடைய திட்டங்கள் கட்டிடங்கள் இன்றைக்கி வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் குயிக்காக நடத்தணுங்கிறதையும் நான் எஸ்டிமேட் கமிட்டிகிட்ட சொல்லியிருக்கிறேன். நெல்லை திருத்து கிராம மக்கள் வந்து போன தடவை ஓட்டு போடுறதுக்கு வரல. ஏற்கனவே கலெக்டர்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணேன். அதுக்கு பிறகு நான் சட்டமன்றத்திலையும் பேசினேன். அதுக்கு இப்போ என்னென்னா அதுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 16 லட்ச ரூபா நான் ஒதுக்கியிருக்கேன். அங்கே ஒரு வாட்டர் டேங்க் கட்டுறது. ஏற்கனவே அலவந்தாங்குளம் கிராமத்துக்கு நான் முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்துருக்கேன். அது போக இப்போ வந்து தெற்குப்பட்டி, அலவந்தாங்குளம், வடகரை இந்த கிராமங்களுக்கு வந்து பாலம் கிட்டத்தட்ட தலா 2-2 கோடி ரூபாயில் பாலங்கள் போட்டு இப்போ வந்து அது நபார்டுக்கு இப்போ எழுதியிருக்கிறோம். நபார்டுக்கு எழுதினால அது இன்னும் வர வேண்டியிருக்கு. 3-4 பாலம் சாங்ஷன் ஆயிடுச்சு. அதை ஏற்கனவே நமது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். ரொம்ப நெடுநாளைய கோரிக்கை திருநெல்வேலி சுற்று புறவழிச்சாலை, அதுக்கு ஏற்கனவே ஆய்வு நடந்துருச்சு. இப்போ அமைச்சரும் அதில் உறுதி சொல்லியிருக்காரு. நான் பேசுனது அடிப்படையில் அமைச்சர் உறுதி சொல்லி அதுக்குள்ள வேலைகளும் இன்றைக்கி நடக்கு. இதையெல்லாம் துரிதப்படுத்தணும்னு மதிப்புக்குரிய திரு காந்திராஜன் அவர்கள்ட்ட, நமது எஸ்டிமேட் கமிட்டி சேர்மன்ட்ட நான் ஏற்கனவே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறேன். அவரும் அவருடைய ஆய்வு வந்து நல்ல முறையில் இருந்துன்னு சொன்னாங்க.
$1 ட்ரில்லியன் நோக்கி போய்கிட்டு இருக்கு தமிழகம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அமெரிக்கா போயிருக்காரு. $1 ட்ரில்லியன் நோக்கி போகுதா? வேலை வாய்ப்புகள் பெருகுதா? வேலை வாய்ப்புகள் வருவதா நினைக்கிறீங்களா? என்ன அது குறித்த ஒரு தகவலை தமிழக மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
அது கூட ஒரே ஒரு கேள்வி, அந்த துரிதப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் இப்ப நம்ம கங்கை கொண்டான் சிப்காட்டு இந்த பார்க் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா பல தொழில்கள் வரதா சொல்றாங்க. ஆனா வேலை வாய்ப்பு உள்ளூர் மக்களுக்கு கிடைக்குதா? எல்லாமே வட இந்தியன்ஸ் தான் பாக்குறோம் அடிப்படை வேலைகள்ல. அதுக்கும் சேர்த்து உங்களோட பதில்.
சிப்காட்டை பொறுத்த மட்டும் சிப்காட்டு முத முத திமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்துச்சு. அந்த சிப்காட்டு கொண்டு வந்தாங்களே தவிர எந்த தொழிற்சாலையும் முதல்ல வரவே இல்லை. 2001 முதலமைச்சராக புரட்சி அம்மா வந்தாங்க. நான் வந்து போக்குவரத்து அமைச்சராக தொழில்துறை அமைச்சராக வந்தேன். அப்போ நான் தான் கஷ்டப்பட்டு முதல் முதல்ல கொக்கோ கோலா கம்பெனியை கொண்டு வந்தேன். கொக்கோ கோலா கம்பெனி கொண்டு வரும்போது இன்றைக்கி திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி பூரா போராட்டம் நடத்தினாங்க. தொழிற்சாலை வரக்கூடாது, தாமிரபரணி ஆற்றுலேருந்து தண்ணி எடுக்கக்கூடாது அப்படி அன்னைக்கு போராட்டம் பண்ணது இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் இன்றைக்கி ஒவ்வொரு ஏடிசி டயர் கம்பெனி, அப்புறம் நோவா கார்பெட் கம்பெனி, அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து எல்லா தொழிற்சாலையும் சிப்காட்டு வந்துச்சு. முடிஞ்ச அளவுலையும் இப்போ சோலார் வந்திருக்குது. முடிஞ்ச அளவில் கிட்டத்தட்ட நம்ம ஊர் ஆள்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற கருத்து இருக்குது. வட இந்தியாவில் கான்ட்ராக்ட் அடிப்படையில் கொடுக்குறாங்க. அதை இன்னும் ஒரு நல்ல முறையில் சொல்லி முதலமைச்சர்கிட்டே சொல்லி அதெல்லாம் உள்ளூர்காரங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கு சொல்கிறேன்.
$1 ட்ரில்லியன் நோக்கி போகுதா? வேலை வாய்ப்புகள் கிடைக்குதா? பொருளாதாரம் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய வந்து சேர்ந்துருக்குதா?
சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா.